I B C Tamil உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றுமொரு நிகழ்வு, குறிப்பாக தமிழர் தாயக பகுதியிலே நிகழ்த்தப்படுகின்ற இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட இருக்கின்ற ஒரு நிகழ்வு, மிக பிரதானமாக அரசியல் கைதிகள் என்ற விடயத்திலே பாராமுகம் பார்க்கின்றார்களோ தமிழ் அரசியல்வாதிகள் என்ற போக்கு இப்போது நாங்கள் அண்மை காலமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சமகாலத்தில் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சிக்கு வரும்போது தமிழ் மக்களுக்கு சொல்லுவது, தமிழ் அரசியல்வாதிகளை நாங்கள் எங்களுடைய காலத்திலே எங்களுடைய ஆட்சியிலே விடுதலை செய்வோம் என்பது தொடர்பான கோரிக்கைகளோடு ஆட்சி பீடத்திலே ஏறுகின்றார்கள். காலங்கள் கடக்க கடக்க அந்த பேச்சுக்கள் மறைந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக அந்த பேச்சுக்கள் மறைந்து கொண்டிருக்கின்ற தருவாயிலே சிறையிலே அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அல்லது அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய அந்த இளமைகள், அவர்களுடைய காலங்கள் வெறுமனவே சிறையிலே தொலைந்து கொண்டிருக்கின்ற விடயங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக கரிசனை செலுத்த யாருமே வரவில்லை என்ற ஏக்கம் அவர்களுடைய மனங்கள் மத்தியிலே புதைந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஏக்கமாக இருக்கிறது. அந்த ஏக்கத்திற்கான ஒரு திறவுகோலாக, அந்த ஏக்கத்தை தீர்ப்பதற்காக இரண்டு நாட்கள் அடையாள போராட்டம், அடையாளமான முறையிலே அவர்களை ஞாபகப்படுத்துகின்ற மாதிரி அவர்களுக்கான அந்த விடுதலையை வலியுறுத்திய இரண்டு நாள் போராட்டம் கிட்டுப்பூங்கா என்ற இந்த இடத்திலே இடம்பெறப் போகின்றது. அதற்கான நிகழ்வுகள் ஆரம்பிக்கப் போகின்றது. அழகான ஒரு தொனிப்பொருளிலே இந்த நிகழ்வை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடையாளங்களை களைந்து அணி திரள்வோம், எந்த அடையாளங்களும் இல்லாமல் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு அடையாளத்தோடு அணி திரள்வோம் என்பது தொடர்பான நிகழ்வுகள் ஆரம்பமாக காத்திருக்கிறது.
அந்த ஜூலை கலவரங்கள் இலங்கை முழுவதும் வியாபித்து தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையின் சாட்சியங்களாக இன்றைக்கு தொடர்கின்ற நிலைமை. அதிலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வெவ்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் அவை எவையும் நிரூபிக்கப்படாமலும் சில சமயங்களில் இருக்கக்கூடிய மனித நேய மாண்புகளுக்கு அப்பாலும் அந்த கைதிகள் சிறை இருக்கப்பட்ட வரலாறு, இவை யாவற்றையுமே நாங்கள் இன்றைக்கு நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எங்களுடைய சகோதரர்கள் அந்த சிறை கூடங்களிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே சிறைக்கூடத்திலே கைதியாக, அரசியல் கைதியாக இருந்து பல ஆண்டுகளை தன்னுடைய இளமை காலத்தை தொலைத்து தன்னுடைய குடும்ப உறவுகளை சந்திக்காமல் வாழ்ந்து பிறகு ஒரு காலகட்ட பகுதியிலே விடுதலையான விவேகானந்தன் ஒரு சதீஷ் எழுதிய துருவேறும் கைவிலங்கு என்ற அந்த நூல் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே முன்கொண்டு வரப்படுகிறது. அந்த நூலை தான் சிறையிருந்த காலப்பகுதி முழுவதுமாக தான் பெற்ற அனுபவங்கள், தன்னுடைய அவதானிப்புகள், தன்னுடைய மீள்பார்வைகள் எல்லாவற்றையுமாக இணைத்து கொண்டு சதீஷ் அந்த நூலை, அந்த நூலில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை வரைந்திருந்தார். அந்த கட்டுரைகள் பலவும் பல வெளியீடுகளிலே இடம்பெற்றாலும் கூட அவை ஒன்று சேர ஒரு துருவேறும் கைவிலங்காக அவை ஒரு பொதுமைப்படுத்தப்பட்டு இணைக்கப்பட்டிருந்த போது அந்த கட்டுரைகள், அந்த அவருடைய பார்வைகள், அவருடைய அவதானிப்புகள், அவருடைய அனுபவங்கள் சொல்லி சென்ற செய்திகளினுடைய கனதி மிக அதிகமாக இருந்தது. நான் நினைக்கின்றேன், ஒரு சிறை கைதியாக இருந்து தன்னுடைய அனுபவங்களை இவ்வாறு ஒன்று திரட்டி அவர் அளித்த அந்த நூலாக்கம் இன்றைக்கு கால பொருத்தமாக இன்றைய சூழலிலே இன்றைக்கு இங்கு மக்கள் முன் அது வெளியிட்டு வைக்கப்படுகிறது. உண்மையில் சதீஷ் இந்த நூலை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே வெளியிடுவதற்கு அவர் எங்களுக்கு ஒரு விண்ணப்பத்தை தந்திருந்தார். அதற்கான காலம் கனிந்து வருகின்ற போது அந்த கால பொருத்தத்தையும் விட, அந்த இட பொருத்தத்தையும் விட இன்றைய பொழுது மிக பொருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்ற போது, எங்களுடைய சகோதரர்கள் இன்னமும் அந்த சிறைக்கூடங்களிலே வாடிக்கொண்டிருக்கிற போது அவர்களுக்கான குரலாக நாங்கள் ஒலிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொது தளத்திலே கூடி நின்று இந்த நூலை நாங்கள் வெளியிட்டு வைக்க வெளியிட்டு வைப்பது என்பது நினைக்கிறேன் மிக பொருத்தமானது. இந்த நூல் கொண்டிருக்கக்கூடிய விடயதானங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும். இன்றைக்கு அரசியல் கைதிகளாக இருப்பவர்களுடைய துயரங்கள், அந்த அவலங்கள், அவை யாவுமே மக்களுடைய செவிகளிலே ஒலிக்க வேண்டும். அதற்கு இந்த நூல் வந்து நிச்சயமாக ஒரு முக்கியமான கருவியாக அமையும்.
சபையில் வீற்றிருக்கும் பெரியவர்களே, அரசியல் கைதிகள் உறவினர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் மூன்று தலைப்புகளில் சில விடயங்களை சொல்லலாம் என்றிருக்கின்றேன். என்றால் இங்கே மிக முக்கியமான கல்வியாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே சில விடயங்கள் போய் சேர வேண்டும். முக்கியமாக இன்றைய சமகால நிலைமைக்குள்ளே தமிழ் தரப்பு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயம். இரண்டாவது, இன்று இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் சூழலில் எங்களுடைய விவகாரத்தை நாங்கள் எப்படி ஜெனீவாவிலே பேசுவது என்ற விடயம். மூன்றாவது, எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனைகள் பல நாடுகளிலும் உதித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் இப்பவும் எங்களை எப்படி மீள கட்டியமைப்பது என்பதை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அது பற்றிய விடயங்கள் முக்கியமானது. அதற்கு முன்னதாக நான் சதீஷ் தொடர்பாக சில விடயங்கள் சொல்ல வேண்டும். சதீஷ் அரசியல் கைதியாக இருந்த பொழுது என்னோடு தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருப்பார். ஒவ்வொரு நாளும் எடுத்து கதைத்துக் கொண்டிருப்பார். அவருடைய குடும்ப நிலைமை, அவர் உள்ளுக்கு இருந்து எழுதுகின்ற கவிதைகள், கட்டுரைகள், சில செய்திகளை எங்களுக்கு வழங்குவார். அங்கு இருந்து கொண்டு பல விடயங்களை அவர் வாசிப்பார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், இன விடுதலை சம்பவங்களில் வரக்கூடிய கைதிகள் சிறைச்சாலைகளில் இருந்து பல ஆக்கங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், பல விடயங்களை ஆவணப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று சதீஷ் எழுதிய அந்த நூல் மிக முக்கியமானது. நான் இதை முழுமையாக வாசிக்க வேண்டும். அது பற்றிய விமர்சனத்தை நான் பத்திரிகையில் எழுதுவேன் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன்.